அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடி மாதம் அமாவாசை நேற்று நிறைவடைந்திருக்கிறதுங்க. அதாவது ஆடி மாதம் 24ஆம் தேதி அமாவாசை நிகழ்ந்திருக்கு. இந்த அமாவாசை அப்படின்றது பலரும் தங்களுடைய வீட்டில் தங்களுடைய முன்னோர்களுக்கான வழிபாடுகளையோ விரதங்களையோ இல்லை திதி தர்ப்பணம் சிரார்த்தம் அப்படின்னு கண்டிப்பாக செய்திருப்பீங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த விஷயங்களை எதையுமே தவற விட்டுருக்க மாட்டீங்கன்னு தெரியும். இருந்தாலும் இந்த ஆடி அமாவாசை நடந்து முடிஞ்சிருக்கக்கூடிய நிலையில் உங்களுடைய முன்னோர்கள் உங்களுடைய வீட்டிற்கு உங்களுடைய படையல்களையோ இல்லை உங்களுடைய விரத வழிபாடுகளையோ திதி சிரார்த்தத்தையோ ஏற்றுக்கொண்டார்களா அப்படின்ற ஒரு கேள்வி உங்களுடைய மனதில் எழுந்திருக்கும். அந்த கேள்விக்கான பதிலை இப்போ நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். அந்த கேள்விக்கான பதில் அப்படின்றது சில அறிகுறிகளை வச்சு நாம் கண்டுபிடிக்கலாம். நம்மளுடைய முன்னோர்கள் நம்மளுடைய வீட்டிற்கு வந்திருக்காங்க, நம்மளுடைய படையல்களையும் வழிபாடுகளையும் விரதங்களையும் ஏற்றிருக்கிறார்கள், சிரார்த்தம் திதிகளை அவங்க மனப்பூர்வமாக ஏற்றிருக்காங்க அப்படிங்கிறத ஒரு சில அறிகுறிகள் நம்மளுடைய முன்னோர்கள் விட்டு சென்றிருப்பாங்க. ஏன்னா இந்த ஆடி மாதம் முதல் மார்கழி மாதம் வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய முன்னோர்கள் பூலோகத்திலேயே இருப்பதாக ஐதீகம். ஏன்னா தெய்வர்களுடைய இரவு காலம் தூங்கக்கூடிய காலம் இது அப்படிங்கிறதுனால நம்மை காக்க பூலோகத்திற்கு நம்மளுடைய முன்னோர்கள் வருவது அப்படிங்கிறது வழக்கமான ஒன்று தான். இந்த நேரத்தில் நாம் அவங்களுக்கு செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களுமே நமக்கு அதீத பலன்கள் கொடுக்கும். நம்ம செஞ்சிருக்கக்கூடிய இந்த விரதங்கள் வழிபாடுகள் எல்லாமே அவங்களுக்கு ஏர்வாகனதா, அவர்களுக்கு மிகவும் சந்தோஷமா அப்படிங்கிறத பற்றியும் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த அறிகுறிகள் உங்களுடைய வீட்டில் தென்பட்டாலும் உங்களுடைய வாழ்க்கையில் தென்பட்டாலும் முன்னோர்கள் உங்களுடைய வீட்டிற்கு வந்திருக்காங்க அப்படின்றத நாம் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாங்க. அது என்னென்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆடி அமாவாசை அன்று பித்ருக்களை வழிபடுறோம். நம்மளுடைய பூஜைகளை முன்னோர்களை ஏற்கிறார்கள், அவர்களுடைய ஆசை நமக்கு கிடைச்சிருக்கா? நம்மளுடைய பூஜை நாம் போடக்கூடிய படையலை ஏற்க அவர்கள் நம்மளுடைய வீட்டிற்கு வருவதை எப்படி தெரிந்து கொள்வது? இதற்கு ஏதாவது அறிகுறிகள் வழிகள் இருக்கிறதா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்கிறதுங்க. அதாவது ஆடி அமாவாசை அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் நேரடியாக தங்களுடைய வீட்டிற்கு வந்து நாம் போடக்கூடிய படையல் பூஜைகள் ஆகியவற்றை ஏற்றுக்கொண்டு நம்ம ஆசிர்வாதம் செய்வதாக சொல்லப்படுது.
அமாவாசை நாளில் முன்னோர்கள் நம்மளுடைய வீட்டிற்கு வராங்க அப்படிங்கிறத எப்படி தெரிந்து கொள்வது அப்படின்ற சந்தேகம் பலருக்குமே இருக்கும். ஆனால் இதை மிக முக்கியமான சில குறிப்பிட்ட அறிகுறிகளை வைத்து தெரிந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்னென்ன அறிகுறிகள் வாங்க தெரிஞ்சுக்கலாம். முன்னோர்கள் வீட்டிற்கு வருவதற்கான அறிகுறிகள் அப்படின்னு பார்த்தோம்னா, திடீரென வீட்டிற்குள் விபூதி வாசனை அதிகமாகவே அடிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் காக்கைகள் கூட்டமாக வீட்டிற்கு வரும். மனதிற்குள்ள தேவையில்லாத ஏதோ ஒரு விதமான பதட்டம் ஏற்பட ஆரம்பிக்கும். வீட்டின் மேற்பகுதியை பார்த்து நாய்கள் குரைக்கவும் ஆரம்பிக்கும். வீட்டிற்குள்ள நுழையும் போதோ அல்லது வீட்டில் இருக்கும் போதோ இதுவரை இல்லாத ஏதோ ஒரு மகிழ்ச்சியை அமைதியை மனம் உணரும் அப்படின்னு சொல்லலாம். முன்னோர்களுக்கு விருப்பமான திரவிய வாசனையோ அப்படி இல்லைன்னா உணவுப் பொருட்களினுடைய வாசனையோ உங்களுடைய வீட்டில் இருக்கலாம். வீட்டில் யாரும் நடமாடாத போதோ யாரோ வீட்டிற்குள் வந்து செல்வது போன்ற சத்தம் அப்படி இல்லைன்னா மென்மையான ஓசைகள் கேட்கும். வீட்டில் செல்ல பிராணிகள் ஏதாவது வளர்க்குறீங்க அப்படின்னா அவற்றின் நடவடிக்கை வழக்கத்திற்கு மாறாக விசித்திரமாகவே இருக்கும். முன்னோர்கள் கனவுல வந்து பேசுறது, அருகில் இருப்பது போன்ற உணர்வு ஏற்படலாம். நன்கு எரிந்து கொண்டிருந்த விளக்குகள் திடீரென காற்று அடிப்பதை போல் அசைவது, பிறகு நன்கு ஒளிர்விட்டு எரிவது ஆரம்பிக்கும். எப்போதோ காணாமல் போன பொருள் திடீரென கிடைப்பது, இந்த காலத்துல இப்படியெல்லாம் கூட நடக்குமா, இது சாத்தியமா அப்படின்னு கேள்வி எழுப்ப வேண்டாம். இவை அனைத்துமே மக்களினுடைய நம்பிக்கையின் அடிப்படையில கணிக்கப்பட்டவை அப்படின்னு சொல்லலாம். முன்னோர்கள் வீட்டிற்கு வருவதும் நம்மளுடைய பூஜையை ஏற்றுக்கொள்வதும் அதில் ஆடி அமாவாசை போன்ற முக்கிய நாட்கள்ல வருவதும் குடும்பத்திற்கு நல்லது. முன்னோர்கள் வீட்டிற்கு வருகிறார்கள் அப்படின்னாலே வீட்டில் தெய்வ சக்தியும் இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். இதனால வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகள், துன்பங்கள், கஷ்டங்கள் ஆகிய அனைத்துமே விலக தொடங்கிவிட்டது அப்படின்னு அர்த்தமாகும். இவற்றில் ஏதாவது ஒன்றை நீங்க ஆடி அமாவாசை நாள்ல உங்களுடைய வீட்டில் உணர்ந்தா உங்களுடைய முன்னோர்கள் வீட்டிற்கு வந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது அர்த்தம். அப்படி முன்னோர்கள் வீட்டிற்கு உங்களுடைய வீட்டிற்கு வந்திருக்கிறத உங்களால் உணர முடிந்தா பதற்றமோ பயமோ குழப்பமோ கொள்ளாம உங்களின் குல தெய்வத்தின் பெயரை 3 முறை மனதார சொல்லி தங்களின் முன்னோர்களின் ஆத்மா சாந்தி அடைய வேண்டிக் கொள்ளுங்க. உங்களின் முன்னோர்கள் வீட்டிற்கு வந்திருக்கும் அந்த சமயத்துல தங்கள் குல தெய்வத்திடம் தங்களிடம் வேண்டுதலை மனதார சொல்லி வழிபட்டா முன்னோர்கள் மற்றும் குல தெய்வத்தின் அருள் மற்றும் ஆசையால அனைத்து வேண்டுதல்களும் நிச்சயம் நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இன்றைய கால பொழுதுல பார்க்கும் பொழுது இந்த மாதிரியான விஷயங்கள் அப்படிங்கிறது நம்மளுடைய வாழ்க்கையில அன்றாடம் ஏற்பட்டு கொண்டே தான் இருக்க பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரியான அறிகுறிகள் அப்படிங்கிறது ஒவ்வொரு அமாவாசைக்கும் தென்படுமா அப்படின்னு கேட்டால் கிடையாதுங்க. குறிப்பிட்ட சில அமாவாசைக்கு தென்படும். அதில் ஆடி அமாவாசை அப்படின்னு சொல்லலாம். ஏன் ஆடி அமாவாசையில் இந்த மாதிரியான அறிகுறிகள் தென்படுகிறது அப்படின்னா, பூலோகத்தில் நம்மளுடைய முன்னோர்கள் பித்ருக்கள் வந்து இருக்கிறதாக ஐதீகமாக சாஸ்திரங்களில் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால் பூலோகத்தில் இருக்கக்கூடிய நம்மளுடைய பித்ருக்கள் நம்மளை வந்து காணும்படியும் நமக்கு ஏதேனும் வந்து நம்ம படையலிட்டிருக்கோம், சிரார்த்தம் கொடுத்துருக்கோம், அவங்கள வழிபட்டிருக்கோம், விரதம் இருந்திருக்கோம் அப்படின்னா அதை ஏற்றுக்கொள்ள கண்டிப்பாக நம்மளை நாடி நம்ம வீட்டிற்கு வருவாங்க அப்படிங்கிறது வந்து சாஸ்திரத்தில் சொல்ல இருக்கிறதுனால அவங்க வந்து வீட்டிற்கு வர்றதுக்கான சில அறிகுறிகளை நமக்கு தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களை அவர்கள் வந்து செய்வதுண்டு அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி ஆடி அமாவாசை அன்று நம்மளுடைய முன்னோர்கள் நேரடியாக வீட்டிற்கு வந்து நாம் போடக்கூடிய படையல், பூஜைகள் ஆகியவற்றை ஏற்றுக்கொண்டு நம்மை ஆசிர்வாதம் செய்வதாகவும் சொல்லப்படுது. அமாவாசை நாளில் முன்னோர்கள் நம்மளுடைய வீட்டிற்கு வராங்க அப்படிங்கிறத நாம் எந்தவித ஒரு சந்தேகமும் இல்லாமல் பலரும் வந்து தெரிந்து கொள்வதற்கு இந்த எளிய முறைகள் அப்படிங்கிறது நமக்கு பல வகைகளில் வந்து உதவியாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதில் குறிப்பிட்ட சில அறிகுறிகளை வச்சு தான் இப்போ நாம் சொல்லியிருக்கோம். அதே மாதிரி திடீரென பார்க்கும்போது நம்மளுடைய வீட்டில் நல்ல நறுமணம் வீசுவதை வந்து நம்மளால் உணர முடியும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சில விலங்கினங்கள் விசித்திரமாக நடந்து கொள்வதும் நமக்கு வந்து முன்னோர்கள் இருக்கிறத காட்டும். வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தெய்வீக மனம், சாம்பிராணி மனம் வீசலாம், இல்லை பூக்களின் நறுமணம் வீசலாம். இந்த மாதிரியான ஒரு தெய்வீக மனம் வீசிக்கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுவதுண்டு. அதே மாதிரி வீட்டில் வந்து ஏதேனும் பொருட்கள் வைத்திருக்கோம், ரொம்ப நாள் அது காணாமல் போயிடுச்சு அப்படின்னா அந்த பொருள் வந்து நமக்கு கிடைப்பதற்கு உண்டான இது வந்து நமக்கு அதிகபட்சமாகவே இருக்கிறது அப்படின்னு சொல்லலாங்க. இப்படியாக நம்மளுடைய முன்னோர்கள் நம்மளுடைய வீட்டிற்கு வந்திருக்கிறத வந்து அவர்கள் பல குறிப்பால் நமக்கு வந்து உணர்த்தி கொண்டே தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அவர்கள் வந்து இந்த பூலோகத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆடி மாதம் முதல் மார்கழி மாதம் வரைக்கும் வந்து பூலோகத்தில் தான் இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அவர்கள் நமக்கு நிறைய விஷயங்களில் நன்மையை ஏற்படுத்துவாங்க. நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இன்னல்களை போக்குவாங்க, வரக்கூடிய ஆபத்துக்களை விளக்குவாங்க. அதனால இந்த காலத்தில் வரக்கூடிய அமாவாசை, ஆடி முதல் மார்கழி வரைக்கும் வரக்கூடிய அமாவாசையை கண்டிப்பாக நாம் தவற விடக்கூடாத ஒரு அமாவாசை அப்படின்னு சொல்லலாம். ஆடி அமாவாசை, ஆவணி அமாவாசை, புரட்டாசியில் வரக்கூடிய மகாலய பட்சம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதற்கு பிறகு மார்கழி அமாவாசை, இந்த மாதிரி இந்த அமாவாசை தினங்களில் நாம் தவற விடாமல் அவர்களை நாம் தரிசித்தோம், அவர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய அனைத்து கடமைகளையும் நாம் முறையாக செய்தோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கை நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவிற்கு நன்மையாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பித்ருக்கள் முன்னோர்கள் உங்கள் மீது கோபமாக இருப்பதற்கான வாய்ப்பும் இந்த நேரத்தில் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதையும் வந்து அவங்க ஒரு குறிப்பால் வந்து உணர்த்துவாங்க. ஒருவேளை நம்மளுடைய முன்னோர்கள் கோபமாக இருந்தா வாழ்க்கையில தீராத இன்னல்கள் வரும் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஆனா இறந்த முன்னோர்களின் கோபத்தை எப்படி அடையாளம் கண்டுகொள்வது, அவர்களை எப்படி திருப்திப்படுத்துவது அப்படின்னு நம்மள பலருக்கும் தெரியாது. அதாவது இறந்தவர்கள் கனவில் காண்பது, வீட்டில் இறந்த நபரை அடிக்கடி கனவுல காண்பது கெட்ட சகுனம் அப்படின்னு சொல்லலாம். அவர்கள் அழுவது போன்ற கனவுகள் திரும்ப திரும்ப வந்தா உங்களுடைய முன்னோர்கள் உங்கள் மீது கோபமாக இருக்காங்க அப்படிங்கிறது அர்த்தம். சுபகாரியங்கள்ல ஏற்படக்கூடிய இடையூறுகள், பண்டிகை அப்படி இல்லைன்னா சுபகாரியங்கள்ல ஏதேனும் இடையூறுகள் ஏற்பட்டாலோ அல்லது கிட்ட காரியங்கள் நடந்தாலோ அதுவும் இறந்தவர்களின் கோபத்தின் அடையாளம் அப்படின்னு சொல்லலாம். இவ்வாறாக நம்மளுடைய வாழ்க்கையில அவங்க கோபமாக இருக்கிற விஷயங்களையும் வந்து தெளிவுபடுத்துவார்கள் அப்படின்னு தான் சொல்லணும்.